இன்று எடப்பாடியோடைய ஹாரோஸ்கோப்பையும் ஸ்டாலினோட ஹாரோஸ்கோப்பையும் கம்பேர் பண்ணி யாரோட ஹாரோஸ்கோப் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனுக்கு ஸ்ட்ராங்கா இருக்குன்றத பத்தி பேச போறோம். ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன குறிப்பு. பராசுர மகரிஷி வந்து தசாம்சத்தை பத்தி பேசியிருக்கார். தசாம்சன்றது வந்து கர்மஸ்தானம், தசாம்சன்றது வேலை சம்பந்தப்பட்ட சார்ட்டு, அதை வச்சுதான் ஒருத்தருடைய தொழில் பாவத்தை வந்து சொல்ல முடியும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்கார். அதை தவிர நாடி அஸ்ட்ராலஜில பத்தாம் காண்டம் அப்படின்றத வந்து எழுதியிருப்பாங்க. அது இந்த தசாம்சத்தை வச்சுதான் சொல்லுவாங்க. ரெண்டாவது விஷயம் வந்து பிருகு நந்தி நாடியில வந்து காரகாசை யூஸ் பண்ணி வந்து சொல்லுவாங்க. இது நிறைய அஸ்ட்ராலஜருக்கு ராசி சார்ட்டை தாண்டி இந்த மாதிரி சார்ட் இருக்கான்றது தெரியாது. ஃபார் எக்ஸாம்பிள், நவாம்சம்ன்றது வந்து மேரேஜை பத்தி சொல்றது, திரேகானம்ன்றது வந்து கூட பிறந்தவங்களை பத்தி சொல்றது, சதுரம்சம் அப்படின்றது வந்து வீடை பத்தி சொல்றது, பஞ்சாம்சம் அப்படின்றது வந்து எஜுகேஷன் அந்த மாதிரி சம்பந்தப்பட்ட விஷயத்த சொல்றது, சஷ்டாம்சம் அப்படின்னா ஒருத்தருடைய ஹெல்த்தை பத்தி சொல்றது. ஸோ இந்த மாதிரி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து நிறைய அஸ்ட்ராலஜருக்கு வந்து தெரியாது. இதை வந்து பார்த்தீங்கன்னா தான் கிளாரிட்டியா உங்களுக்கு வந்து தெரியும் என்ன மாதிரி ஹாரோஸ்கோப்பு, ஏன் அவர் வந்து விக்டோரியஸா இருக்காரு அப்படின்றது வந்து தெரியும். வணக்கம். நம்ம திரு ஸ்டாலின் அவர்களுடைய ஹாரோஸ்கோப்பை எடுத்துக்கலாம். நான் வந்து ஏடிஎம்கேவோ டிஎம்கேவோ எந்த கட்சியும் கிடையாது. இது வெறும் அஸ்ட்ராலாஜிக்கல் அனாலிசிஸ் தான். தசாம்சத்தை வச்சு தான் ஹாரோஸ்கோப்பை சொல்றோம். நிறைய அஸ்ட்ராலஜர் மாதிரி உருட்டுறதில்லை. அவர் வருவாரு, ஐயா வருவாரு, ஐயாக்கு இந்த பேர் இருக்கும் அப்படின்னா நாங்க எந்த உருட்டும் உருட்டுறதில்ல. ஹாரோஸ்கோப்பை பிளெயினா போடுறோம். ஹாரோஸ்கோப் தெரிஞ்சவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றோம். அது அப்படியே டைரக்டா வந்து புரியும். இதை வந்து இது வந்து இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறதுல. இது நான் இன்னும் திரும்பவும் சொல்றேன், நிறைய அஸ்ட்ராலஜருக்கு வந்து டிவிஷன் சார்ட் எப்படி யூஸ் பண்றது, காலச்சக்கரா எப்படி யூஸ் பண்றது, காலச்சக்கர தசா எப்படி யூஸ் பண்றது, த்விதி சமபத்தி தசா எப்படி யூஸ் பண்றது, அந்த மாதிரி இந்த மாதிரி நிறைய நாற்பத்தெட்டு தசா இருக்குன்னே தெரியாது. அதோட யூசேஜும் நிறைய பேருக்கு வந்து தெரியாது. அதனால இதை வந்து ஓப்பன் மைண்டடா பாருங்க, உங்களுக்கு கிளாரிட்டியா தெரியும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் திரு ஸ்டாலினோட ஹாரோஸ்கோப் வந்து பாத்தீங்கன்னா பிறந்தது வந்து first March nineteen fifty three. அதுக்கான ஹாரோஸ்கோப்பை போட்டு அதுக்கான தசாம்சா சார்ட்டை தான் நாங்கள் வந்து காமிக்க போறோம். ஸ்க்ரீன்ல ராசி சார்ட்டை காமிக்க போறதில்ல. தசாம்சத்துல வந்து சனி குரு வந்து விருச்சிகத்துல, புதன் வந்து ரெண்டாம் வீட்டுல தனுசுல, நாலாம் வீட்டுல வந்து ராகு, அஞ்சாம் வீட்டுல வந்து சந்திரன், ஆறாம் வீடு மேஷத்துல வந்து சுக்கிரன், எட்டாம் வீட்டுல வந்து செவ்வாய், சூரியன் பத்து கூடிய சூரியன் வந்து ஒன்பதாம் வீட்டுல இருக்கு. அதே மாதிரி பத்தாம் வீட்டுல வந்து கேது இருக்கு. இதுதான் இவருடைய ஹாரோஸ்கோப்பு.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இவருடைய ஹாரோஸ்கோப்ல பார்த்தீங்கன்னா பத்து குடையவன் ஒன்பதாம் வீட்டில் இருக்காரு. அப்பா செஞ்ச தொழிலே தான் செய்யறாரு. சனியை வந்து காரகமா எடுத்துக்கிட்டோம்னா பத்து குடையவன் சூரியன், சூரியன் வந்து கடகத்துல இருக்கார். ஸோ இது வந்து பத்து குடையவன் ஒன்பதாம் வீட்டில் இருந்தா அப்பாவுடைய தொழிலே தான் செய்வாரு. பத்து குடையவன் ஒன்பதாம் வீட்டில் இருந்தா அதே ஒரு ராஜயோகம்தான். அதாவது பராசுர மகரிஷி படி பத்து குடையவன் வந்து லக்ஷ்மி ஸ்தானம், ஒன்பது குடையவன் வந்து விஷ்ணு ஸ்தானம். இந்த ரெண்டு ஸ்தானம் கம்பைன் ஆகும்போது ராஜயோகம். ரெண்டாவது இவருடைய ஹாரோஸ்கோப்ல பாத்தீங்கன்னா சனியும் குருவும் கம்பைன் ஆயிருக்கும். சனி வந்து மூணு நாலு குடையவன், குரு வந்து ரெண்டு அஞ்சு குடையவன். ஸோ ரெண்டு அஞ்சு நாலு எல்லாமே வந்து கம்பைன் ஆயிருக்கும். ஸோ இதுவும் ஒரு ராஜயோகம். சனி குரு கம்பைன் ஆச்சுன்னா லக்னத்திலேயே விருச்சிகத்துக்கு அது வந்து ராஜயோகம். இது வந்து அஞ்சாம் இடம் வந்து லக்ஷ்மி ஸ்தானம், நாலாம் இடம் விஷ்ணு ஸ்தானம், ரெண்டாம் இடம் தனுஸ்தானம். இந்த மாதிரி எல்லாம் கம்பைன் ஆகும்போது லக்னத்துல பயங்கர ராஜயோகம். அதே மாதிரி பதினொன்னு கூடிய புதன் வந்து ரெண்டாம் வீட்டுல இருக்கு, ரெண்டு கூடிய குரு வந்து லக்னத்திலேயே இருக்கு. அதனால பதினொன்னு கூடியவன் ரெண்டாம் வீட்டுல இருந்தா காரியம் ஆகணும்னா நல்லா பேசுவாங்க, காரியம் ஆகணும்னா நல்லா கம்யூனிகேட் பண்ணுவாங்க. ஒரு மாதிரி சனியோட ரெண்டு கூடியவன் சேர்ந்ததுனால ட்ரை ஹியூமர் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப அப்படியே ஒரு பயங்கர ஹாசியப்படுத்தி பேசாம ஒரு ட்ரை ஹியூமர்ல வந்து பேசுவாரு. அவருக்கு வந்து கவிதைகள், அந்த போய்டிக்கலா பேசுறது அதெல்லாம் வந்து ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி அஞ்சு குடையவன், அதாவது அஞ்சு குடையவன் லக்னத்திலே இருக்கிறதுனால நல்லா இருக்கு. அவருடைய பையனும் வந்து அதுல வந்து இன்வால்வ் ஆயிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா குரு ஒன்பதாம் பார்வையா பத்து குடையவனை கடகத்துல மீட் பண்ணுவார். அதாவது ச குரு வந்து ஒன்பதாம் பார்வையா, ஏழாம் பார்வை வந்து டாரஸ், ஒன்பதாம் பார்வை வந்து கடகம். ஸோ கடகத்துல அஞ்சு குடையவன் ஒன்பது குடையவன் வந்து கம்பைன் ஆகும்போது இப்போ ஒன்பதாம் வீட்டுல அஞ்சு குடையவனும் பத்து குடையவனும் கம்பைன் ஆகிறதுனால அவருடைய பையனும் இந்த பாலிடிக்ஸ்ல வந்து இன்வால்வ்டு. அடுத்தது ஒன்பது குடையவன் வந்து அஞ்சாம் வீட்டுல இருக்கு. அந்த ஒன்பது குடையவன் அஞ்சாம் வீட்டுல இருக்கிறதுனால திருப்பியும் வந்து விஷ்ணு ஸ்தானம் விஷ்ணு ஸ்தானத்தோட கம்பைன் ஆகும்போது இது மகாராஜயோகம். அதாவது அப்பா வந்து அவருக்கு வந்து அன்ஸ்டின்டட் சப்போர்ட்டா கொடுத்தாரு. அப்பாவை சின்ன வயசுலேருந்தே அவர் வந்து பார்த்துக்கிட்டாரு. அந்த மாதிரி ஒரு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து இவருக்கு வந்து சுக்கிரன் வந்து பன்னெண்டு குடைவன் ஆறாம் வீட்டில் இருக்காங்க. அது வந்து ஒரு விபரீத ராஜயோகம். ஆனா ஏழு குடைவன் ஆறாம் வீட்டில் இருக்கிறதுனால அது வந்து ஒரு ஸ்லைட் வீக்னஸ். லேடிஸ் சம்மந்தப்பட்ட விஷயத்துல அவர் ரொம்ப அட்ராக்டிவா இருக்க மாட்டார்.
ரெண்டாவது, அவருக்கு வந்து லக்னாதிபதி எட்டாம் வீட்டில் இருக்கிறதுனால கொஞ்சம் குழப்ப நிலைகள், கொஞ்சம் கொஞ்சம் யோசிக்கிற டைப்பா இருக்கும். ஆனா அதே ஆறு குடையவன் எட்டாம் வீட்டில் போறதுனால அதே வந்து ராஜயோகமா இருக்கும். இவருடைய ஹாரஸ்கோப்ல ராகு கேதுவோட எந்த பிளானட்டும் கம்பைன் ஆகல. அதே மாதிரி சக்சஸ்ஃபுல் பீப்புளோட ஹாரஸ்கோப்ல தசாம்சத்துல ராகு கேதுவோட எந்த பிளானட்டும் கம்பைன் ஆகாத போது it is very very good. அதனால இவருக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன்ல பாத்தீங்கன்னா இவருக்கு வந்து சனி வந்து அஞ்சாம் வீட்டுல ஒன்பதாம் அதிபதி மேல போகும். அடுத்து வந்து ஒன்பதாம் வீட்டுல வந்து கரெக்டா குரு டிரான்சிட் ஆகும். கரெக்டா அஞ்சு ஒன்பது காம்பினேஷன்ல வந்து டிரான்சிட் ஆகும். அதுவும் பத்து குடைவனோட மேல அஞ்சு குடைவனோட மேல டிரான்சிட் ஆகும். ஸோ இவருக்கு வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான டைம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. எடப்பாடி ஜாதகத்தை வந்து எடுத்துக்கலாம். சனி வந்து மகரத்துல இருக்கு, புதன் சூரியனோட கம்பைண்டா இருக்கு. புதன் வந்து ஆறு ஒன்பது குடைவன், சூரியன் வந்து எட்டு குடைவன். அவர் வந்து ஆறாம் அதிபதியோட லக்னாதிபதி கம்பைனா இருக்கிறதுனால கொஞ்சம் குழப்பமா இருப்பாரு. எட்டு குடைவனோட லக்னாதிபதி கம்பைன் ஆகும்போது கொஞ்சம் குழப்பமா இருப்பார். ஒன்பது குடையவன் லக்னாதிபதியோட கம்பைன் ஆகும்போது, இவர் வந்து பாஸோட கம்பைன் ஆகும்போது இவர் ரொம்ப பவர்ஃபுல் ஆயிடுவார். இவர் வந்து சசிகலா ஜெயலலிதாவோட கம்பைன் ஆகும்போது பவர்ஃபுல் ஆனாரு. நரேந்திர மோடியோட கம்பைன் ஆகும்போது ரொம்ப பவர்ஃபுல் ஆனார். இவருடைய ஹாரோஸ்கோப்ல பாத்தீங்கன்னா மார்ஸும் சந்திரனும் வந்து combine together, fourth lord eleventh lord seventh lord combine together. இது வந்து வெரி வெரி பவர்ஃபுல் ராஜயோகம். நாலு குடைவன் ஏழு குடைவன் கம்பைன் ஆகி நாலாம் வீட்டுல இருக்கார். மூணு பன்னெண்டு குடைவன் ஏழாம் வீட்டுல உச்சஸ்தானம். அது வந்து கொஞ்சம் ப்ராப்ளமேட்டிக்னு சொல்லலாம். ஏன்னா மூணு பன்னெண்டு குடைவன் மகர ராசி மகர லக்னத்துக்கு வந்து வீக். குரு உச்சமாக இருந்தாலும் அது வந்து வீக். அடுத்தது பத்து குடையவன் வந்து எட்டாம் வீட்டுல ராகுவோட கம்பைன் ஆயிருக்கு. அதனால இது ஒரு பெரிய பிளாக். அவருடைய ஹாரஸ்கோப்ல இது வந்து பெரிய பிளாக் அப்படின்னு சொல்லலாம். இப்ப ஸ்டாலினுக்கு பாத்தீங்கன்னா பத்து குடையவன் ஒன்பதாம் வீட்டுல இருக்கு. இவருக்கு பாத்தீங்கன்னா பத்து குடையவன் எட்டாம் வீட்டுல இருக்கு. எட்டுனா சீக்ரெட், மேனிப்புலேஷன். இவர் லாஸ்ட் டைம் ஆனது வந்து ஆக்சுவலா இவர் நின்று ஜெயிக்காம யாரோ நின்று ஜெயிச்சு கொடுத்ததை இவர் போய் கூலா போய் உட்கார்ந்துட்டார். அந்த மாதிரி இவர் வந்து நம்பர் டூ மெத்தடு யூஸ் பண்ணி தான் டிசீட்டு, மேனிப்புலேஷன், ஒரு மாதிரி நம்பர் டூ மெத்தட் யூஸ் பண்ணி தான் இவரால் சீஃப் மினிஸ்டர்ஷிப் உட்கார முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பார்த்தீங்கன்னா மூணாம் வீட்டில் வந்து இவருக்கு வந்து சனி வந்து டிரான்சிட் ஆகும். அதே மாதிரி குரு வந்து மூணு பன்னெண்டு குடைவன் மேல டிரான்சிட் ஆகும். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல இவருடைய ஹாரஸ்கோப்ல நிறைய வீக்னஸ் வந்து இருக்கு.
அதை தவிர மூணு பன்னெண்டு குடையவன் ஏழாம் வீட்டில் இருக்கிறதுனால இவரால் சரியா அலையன்ஸ் வந்து ஃபார்ம் பண்ண முடியாது. ஸோ அதனால இப்போ எடப்பாடி ஹாரோஸ்கோப்பை எடுத்துக்கிட்டோம், ஸ்டாலின் ஹாரோஸ்கோப்பை எடுத்துக்கிட்டோம், அதுல தசாம்சத்துல போனோம். சனியை லக்னமா காரகாசுல வந்து எப்படி நாடி ஜோசியத்துல யூஸ் பண்றாங்களோ, பிருகு நந்தி நாடியில யூஸ் பண்றாங்களோ, அதே மாதிரி ஹாரோஸ்கோப்பை வந்து நம்ம போட்டோம். அப்படியே நாம வந்து இதை வந்து ப்ரெடிக்ஷன் வந்து கொடுத்துருக்கோம். இதுல இவருக்கு வந்து ராஜயோகம் வந்த டைம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட சனி வந்து மகரத்துக்கு மேல போகும்போது இவருக்கு பயங்கர ராஜயோகமா இருந்திருக்கும். காரணம், இவர் ஸ்ட்ரென்த் டு ஸ்ட்ரென்த் வந்திருப்பார். அதே மாதிரி இவருக்கு வந்து ஒரு லேடினால, எல்டர்லி லேடினால தான் ஹெல்ப் இருக்கும். வேற ஸ்டாலினுக்கு வந்து எல்டர் மேன்னால ஹெல்ப் இருக்கும். ஸோ இப்போ இந்த ரெண்டும் பார்த்தீங்கன்னா எடப்பாடியோட ஹாரோஸ்கோப் வந்து வீக்கா இருக்கு, ஸ்டாலினோட ஹாரோஸ்கோப் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கு. இது நிறைய பேர் வந்து அஸ்ட்ராலஜர்ஸ் வந்து இல்லை அவர் வந்துருவாரு இவர் வந்துருவாரு, ஒரு மாற்றம் தவிர ஒரு மாற்றம் அப்படின்றது கிடையாது. இது தசாம்சத்தை பார்த்தீங்கன்னா அது கிளியரா இருக்கும். இதே மாதிரி நம்ம கருணாநிதி ஜெயலலிதா, ஸ்டாலின் வர்சஸ் ஜெயலலிதா, இந்த மாதிரி தசாம்சத்தை அனலைஸ் பண்ணும்போது அவங்களுடைய ஹாரோஸ்கோப்பை பத்தி தெரியும். உங்களுக்கு துல்லியமா தசாம்சத்தினால உங்களுக்கு வந்து ப்ரெடிக்ஷன் வந்து கொடுக்கணுமா, உங்களுக்கு வந்து கரெக்டா நந்தி நாடி யூஸ் பண்ணி ப்ரெடிக்ஷன் கொடுக்கணுமா? நான் கிட்டத்தட்ட முப்பது வருஷமா ஹாரோஸ்கோப் வந்து ப்ராக்டிஸ் பண்றேன். நிறைய ப்ரெடிக்ஷன் வந்து கரெக்டா இருக்கு. நீங்களும் வாங்க, நீங்களும் செய்து கொள்ளலாம். அதே மாதிரி இவருக்கு சுக்கிரன் ராகு இருக்கிறதுனால இந்த வாட்டி அவரால் வந்து லேடிஸ் ஓட்டை வந்து அந்த அளவுக்கு வந்து கேப்சர் பண்ண முடியாது. ரெண்டு பேருக்குமே சுக்கிரன் வீக்கா இருக்கிறதுனால லேடிஸ் ஓட்டு வந்து அந்த அளவுக்கு வந்து கேப்சர் வந்து பண்ண முடியாது. ஆனால் Stalin has a big edge over the Edappadi Palaniswami. இதை தான் நாங்கள் திருப்ப திருப்ப சொல்லியிருந்தோம். முன்னாடியே ஹாரோஸ்கோப்பை வந்து போடாமல் அப்படியே சொல்லுவோம். இப்போ நாங்கள் ஹாரோஸ்கோப் போட்டு எங்கள் மெத்தடு டெக்னிக்கை பிரபலப்படுத்துறதுக்கு அப்படியே சொல்லுகிறோம். Thank you.